வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் இயற்கணிதத்தில் எடுத்துக்காட்டு 3.21 வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறது பார்க்க போகிறோம். கணக்கு கொடுத்துருக்காங்க. 64 x power 4 minus 16 x cube plus 17 x square minus 2 x plus 1. முதல்ல படி இறங்கு வரிசையில் இருக்கான்னு பார்க்கணும். அதாவதுனா x power 4 x cube x square x number கரெக்டாக இருக்கான்னு பார்த்தாச்சு. அப்போ கணக்குக்கு வந்துடலாம். இங்கே பாருங்கள், கரெக்டாக இருந்துச்சுன்னா 64 போட்டுங்க, மைனஸ் 16 ப்ளஸ் 17 மைனஸ் 2 ப்ளஸ் 1. எடுத்து எழுதிருக்கணான்னு பார்த்துங்க. எடுத்து எழுதிருக்கணா? கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு எழுதிக்கிங்க. கடைசியிலேருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சிங்க. பிரிச்சிருக்கணாப்பா? ஓகே. 64ங்கிறது எதோட வர்க்கம்? 8 8 64ஆ? அப்போ இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கே போடணும். 8 8 64. ஓகே, 8 ரெண்டால் பெருக்கி போட்டுக்குங்க. 8 2 16. ஓகேவா? இதை அப்படியே இறக்கிங்க. மைனஸ் 16 அப்படியே இறக்கிங்க, ப்ளஸ் 17 அப்படியே இறக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, இங்கே மைனஸ் இருக்கா, மைனஸ் சிம்பிளை உடனே இங்கே போட்டுருங்க. 16 எந்த நம்பரால் பெருக்குனா 16, ஓர் 16 16. ஓகேவா? அதனால இங்கே 1 போட்டிருக்கோம். இங்கே புதுசாக எந்த நம்பர் போட்டோம்? மைனஸ் 1 போட்டோமா, அந்த மைனஸ் 1 அப்படியே இங்கேயும் போட்டுக்குங்க. இப்போ இந்த மைனஸ் 1ஆல் இது ரெண்டுத்தையும் பெருக்குறீங்க. அப்போ ஓர் 16 16, இங்கே மைனஸ் 16 வந்தால் இங்கே மைனஸ் 16 தான் வரணும் கன்ஃபார்மாக. அடுத்தது மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன வருது? ப்ளஸ். ஓர் 1 1. ஓகேவா? இப்போ குறியை மாற்றுங்க. மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ் மைனஸாக மாறிடும். இதை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ஒன்னோட குறி என்னன்னு அர்த்தம்? மைனஸ்ன்னு அர்த்தம். அப்போ 17ல் 1 போயிடுச்சுன்னா எத்தனை? ப்ளஸ் 16. பெரிய எண் நம்பர் ப்ளஸ். அப்போ பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். அடுத்தது 2 அப்படியே இறக்கிடுங்க. மைனஸ் 2ஐயும் ப்ளஸ் 1ஐயும் அப்படியே இறக்கிடுங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு உள்ள 16 அப்படியே இறக்கிடுங்க. இந்த மைனஸ் சிம்பிள் அப்படியே போட்டுருங்க. 1 ரெண்டால் பெருக்கி போடுங்க. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்னா இங்கே ப்ளஸ் சிம்பிள் இருக்கா, உடனே நீங்கள் இங்கே ப்ளஸ் சிம்பிள் போட்டுருங்க. 16 எதால் பெருக்குன்னா 16, ஓர் 16 16, அப்போ ப்ளஸ் 1 போட்டுக்குங்க. இப்போ இங்கே ப்ளஸ் 1 போட்டால் இங்கே மேலே என்ன பண்ணிடுறீங்க? ப்ளஸ் 1 போடுறீங்க. ஓகேவா? இப்போ இந்த ப்ளஸ் 1ஆல் இப்போ கடைசியாக போட்டிருக்கோம்ல, இங்கே வாங்க பார்ப்போம். இங்கே இருக்குல்ல, இது ஃபுல்லாத்தையும் பெருக்கணும். அப்போ ஓர் 16 16, ஓர் 2 மைனஸ் 2, ஓர் 1 1. ஓகேவாம்மா? அப்போ குறியை மாற்றுங்க. ப்ளஸ் மைனஸாக மாறிடும், மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும், ப்ளஸ் மைனஸ் ஆகிடும், எல்லாமே கேன்சல் ஆகிடும். உங்களுக்கு டவுட்லாம் வேணாம், இங்கே உள்ளது அப்படியே வரும். அப்படியே கூட பார்த்து நீங்கள் கரெக்டாக சம்மு போட்டிருந்தீங்கன்னா அது அப்படியே பார்த்து போட்டுக்கலாம். மைனஸ் பண்ணால் என்ன தான் கிடைக்குது? 0 தான் கிடைக்குது. வர்க்க மூலம். இப்போ பாருங்கள், ஆன்சர் வந்து 8x² minus 1x plus 1 அப்படின்னு போட்டு மாடுலஸ்குள்ள எழுதிக்குங்க. எப்படியே மேலே வாங்க பார்ப்போம். இந்த ப்ளஸ் 1 இருக்கா, இங்கே கண்டுபிடிச்சிருக்கோமா? இதுக்கு பக்கத்தில் எக்ஸ் போட்டுங்க, அவ்வளோதான். நான் இப்போ ஆன்சர் காமிச்சேன்னே, அதுக்கு பக்கத்தில் எக்ஸ் போட்டுக்கிறீங்க. இதுக்கு பக்கத்தில் என்ன போட்டுக்க போகிறீங்க? எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கிறீங்க. மறந்துடாதீங்க. இங்கே நம்பர் மட்டும்தான் இருக்கணும், இங்கே எக்ஸ் இருக்கணும், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும். Thank you students.